அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இதுதான் இஸ்லாம் என்ற தலைப்பில் தொடராக பல செய்திகளை நம்ம பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று முதல் மார்க்கம் இஸ்லாம், முதல் முதலில் தோன்றிய மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதை பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் முகம்மதியர் மார்க்கம் என்று பரவலாக இந்தியாவில் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி பேசப்படுகிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1446 வருடங்களுக்கு முன்னால் தான் அரபிய தீபகற்பத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்களுடைய 40வது வயதில் இறைவனின் வஹியின் மூலமாக மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். அதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் முஸ்லிம்கள் இல்லையா? அதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் ஃபாலோ பண்ண தீன், வாழ்க்கை நெறி இஸ்லாம் இல்லையா? இந்த இஸ்லாமிய மார்க்கம் முதல் முதலில் படைக்கப்பட்ட முதல் மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவரை படைத்த இறைவன் வழங்கிய மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதை முஸ்லீம்களும் புரிந்து கொள்ள வேண்டும், முஸ்லீம் அல்லாதவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம், இந்த வாழ்க்கை நெறி மனிதனை படைத்து மனிதனுக்காக இறைவன் தேர்வு செய்த ஒரு அற்புதமான, உன்னதமான, சாந்தி நிறைந்த, சமாதானம் நிறைந்த ஒரு வாழ்க்கை நெறி தான் இஸ்லாம். அந்த வாழ்க்கை நெறியை முகமது நபியின் பெயரால் தான் மக்கள் முகமது நபி தான் அதை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான புரிதலின் காரணமாக மக்கள் மத்தியில் இவ்வாறான ஒரு எண்ணம் நிலவி வருகிறது. அது தவறு. முதல் முதலில் இறைவன் படைத்த மனிதன் ஆதம், ஏவாள் என்று கிறிஸ்தவர்களும் குறிப்பிடுவார்கள். அப்போ முதல் மனிதர் ஆதம், அவரிலிருந்து இறைவன் அவருக்கு துணையாக படைக்கப்பட்ட ஹவ்வா, இந்த இருவரும் முதல்ல எந்த நெறியை ஃபாலோ பண்ணாங்க, எப்படி அவங்க வாழ்ந்தாங்க? முதல்ல படைத்த இறைவனுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுத்த இறைவன் இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்க மாட்டானா? இஸ்லாமிய மார்க்கத்தை கற்றுக் கொடுக்க மாட்டானா? கற்றுக் கொடுத்தான். ஒவ்வொரு தலைமுறையினரும் முதல் மனிதர் ஆதமிலிருந்து, முதல் தூதர் ஆதமிலிருந்து இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனைவருக்கும் அல்லாஹ் கொடுத்த ஒரே மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அதற்கு பெயர் இஸ்லாம். இஸ்லாம் தான், இஸ்லாமிய மார்க்கம்தான், இஸ்லாமிய வாழ்க்கை நெறிதான். அந்த காலத்தில் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் பெற்றிருந்தார்களோ அதற்கு தகுந்தது போல் வணக்க வழிபாடுகளில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். தொழுகை முறை, நோன்பு, இன்னும் பிற வணக்க முறைகளில் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குமே தவிர, எப்படி மனிதன் படிப்படிவாக ஒரு வயசு குழந்தை, 2 வயசு, 3 வயசுன்னு இப்படி வயது அதிகமாக அதிகமாக நாலேஜ்களை அதிகமாக பெற்று தன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான திருப்பங்களை சந்திக்கிறானோ, மாறி வருகிறானோ, அந்த மாதிரி தான் இஸ்லாமிய மார்க்கம் சில மாற்றங்களுக்கு உள்ளானது. யாரால் உள்ளானது? அதே படைத்த இறைவனால் தான். ஒவ்வொரு ஜெனரேஷன் மக்களுக்கும் அந்தந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களுக்கு இறைவன் இறை தூதர்களை அனுப்பும்போது அவர்களுக்கு இருந்த அறிவுக்கு தக்கவாறு அவர்களுக்கு தேவையான வாழ்க்கை நெறியை அல்லாஹ் கொடுத்தான். அதன் அப்புறம் கொஞ்சம் நாலேஜ் பெருக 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 சட்டங்களை மாற்றி அமைத்து கொண்டு வந்தான். ஆனால் சட்டத்தின் ஒரே ஒரு சட்டம், அது இஸ்லாமிய சட்டம்தான். அந்த சட்டத்துக்கு பேர், அந்த தீனுக்கு பேர் இஸ்லாம் தான். அப்போ முதல் மார்க்கம் இஸ்லாம் தான் என்பதை தெல்ல தெளிவாக நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லீம் அல்லாதவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்துக்கு முன்னர் வாழ்ந்த நன்மக்களையும் அனைத்து நன்மக்களையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் 2வது அத்தியாயம் 132, 3வது அத்தியாயம் 52, 3வது அத்தியாயம் 64, 3வது அத்தியாயம் 67, 3வது அத்தியாயம் 80, 3வது அத்தியாயம் 102, 5வது அத்தியாயம் 111, 6வது அத்தியாயம் 163, 7வது அத்தியாயம் 126, 10வது அத்தியாயம் 72, 10வது அத்தியாயம் 84, 10வது அத்தியாயம் 90, 12வது அத்தியாயம் 101, 22வது அத்தியாயம் 78, 27வது அத்தியாயம் 42, 43வது அத்தியாயம் 69, 46வது அத்தியாயம் 15, 51வது அத்தியாயம் 36வது வசனம் ஆகிய அனைத்து வசனங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்துக்கு முன்னர் வாழ்ந்த அனைத்து நன்மக்களையும் முஸ்லிம்கள் என்று தான் குறிப்பிடுகின்றது. உதாரணத்துக்கு 2வது அத்தியாயம் 132வது வசனத்தை பாருங்க. என் மக்களே, அல்லாஹ் உங்களுக்காக இந்த மார்க்கத்தை தேர்வு செய்துள்ளான், முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க கூடாது என்று இப்ராஹீமும் அவருடைய மகன் யாக்கூபும் பேரன் யாக்கூபும் தமது பிள்ளைகளுக்கு வலியுறுத்தினார்கள். மேலும் 133வது வசனம், அதுக்கு அடுத்த வசனத்தில் யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது, யாக்கூபு இந்த முதல் வசனத்தில் படித்தோம் இல்லையா, யாக்கூபும் இப்ராஹீமும் யாக்கூபும் தமது பிள்ளைகளுக்கு வலியுறுத்தினார்கள் அதில் இருக்குல்ல. அப்போ யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க அவங்க பிள்ளைகளுக்கு வலியுறுத்தினத்தை 132 அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய போது நீங்கள் சாட்சிகளாக இருந்தீர்களா, எனக்கு பின் எதை வணங்குவீர்கள் என்று தமது பிள்ளைகளிடம் அவர் கேட்டபோது அவர்கள் பிள்ளைகள் சந்ததிகள் சொல்றாங்க, உங்கள் இறைவனும் உங்கள் தந்தையான இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் ஆகியோரின் இறைவனும் ஆகிய ஒரே இறைவனையே வணங்குவோம், நாங்கள் அவனுக்கே கட்டுப்பட்டவர்கள். கட்டுப்பட்டவர்கள் என்ன? முஸ்லீம்கள். அரபு வார்த்தையில் முஸ்லீம்கள் அர்த்த சொல்லப்படும். அப்போ அவனுக்கே நாங்கள் கட்டுப்பட்டவர்கள் என்று அவர்களுடைய பிள்ளைகள் கூறினார்கள் என்று அந்த வசனத்தில் சொல்லுது. அப்போ இஸ்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது என்று பலரும் நினைக்கிறார்களே, அது மிக மிக தவறான ஒரு கருத்து என்பதை இந்த காணொலியின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வதோடு பிறருக்கும் எத்தி வைக்க வேண்டிய பொறுப்பு கடமை உங்களை சார்ந்தது. ஆனால் இஸ்லாம் என்பது முதல் மனிதர் காலத்திலிருந்தே, அதாவது முதல் மனிதர் ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்தே தொடர்ந்து வருகின்ற ஒரு கொள்கையாக, ஒரு மார்க்கமாக, ஒரு வழிமுறையாக இருந்து வருகிறதுங்கிறத அனைவரும் தெரிந்து கொள்ளணும். அகில உலகுக்கும் ஒரே ஒரு இறைவன் மட்டுமே இருக்கிறான், மறுமை வாழ்க்கை இருக்கிறது என்பன போன்ற அடிப்படையான கொள்கைகள் முதல் மனிதர் காலத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே விதமாகத்தான் வழங்கப்பட்டது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் உலகிற்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் எந்த மார்க்கத்தை போதித்தார்களோ அந்த மார்க்கமும் இஸ்லாம்தான், இஸ்லாமிய மார்க்கம்தான், வேற எந்த மார்க்கமும் இல்லை. திருக்குர்ஆன் 22வது அத்தியாயம் 78வது வசனம் இந்த கருத்துக்கு தெளிவான சான்றாக அமைந்திருக்குது. அதையும் பார்த்துருவோம்.
22:78. அல்லாவுக்காக அறப்போர் செய்ய வேண்டிய விதத்தில் அறப்போர் செய்யுங்கள். இந்த தூதர் முகமது உங்களுக்கு எடுத்து சொல்பவராக திகழவும், நீங்கள் ஏனைய மக்களுக்கு எடுத்து சொல்பவராக திகழவும் அவன் உங்களை தேர்ந்தெடுத்தான். எதற்காக தேர்ந்தெடுத்தான்? இந்த மார்க்கத்தை பிறருக்கு எடுத்து சொல்வதற்காக முகமது தேர்ந்தெடுத்தான். உங்களையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான். உங்கள் தந்தை இப்ராஹீமின் மார்க்கமான இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் அவன் உங்களுக்கு எந்த சிரமத்தையும் ஏற்படுத்தவில்லை. இதற்கு முன்னரும் இதிலும் அவனே உங்களுக்கு முஸ்லீம்கள் என பெயரிட்டான். என்ன? முஸ்லீம்கள் என பெயரிட்டான். எனவே தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள், அல்லாஹுவை பற்றி பிடியுங்கள். அவனே உங்கள் பாதுகாவலன், அவனே சிறந்த பாதுகாவலன், சிறந்த உதவியாளன் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் இந்த வசனத்தில் கூறி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய மார்க்கம்தான், இஸ்லாமிய வாழ்க்கை நெறிதான் முதல் முதலில் முதல் மனிதனுக்கு வழங்கப்பட்ட அந்த இஸ்லாமிய மார்க்கம், முதல் மார்க்கம் உலகில் இஸ்லாம் தான். இறுதியாக வந்த இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக உறுதியாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லிவிட்டு சென்ற அந்த மார்க்கம் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதற்கொண்டு இறுதி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனைவருக்கும் அல்லாஹ் வழங்கிய மார்க்கம். அந்த மார்க்கத்துக்கு பெயர் இஸ்லாம் தான். அதை பின்பற்றியவர்களுக்கு பெயர் முஸ்லீம்கள், முஸ்லீம் என்பதை தெளிவாக நாம் அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.